இங்க கொடுப்பா ரெண்டு குத்து ரெண்டு மாலை. உங்களுக்குண்ணே நடுமாடு 5 5வது ஓரியூர் வாங்கியிருக்கா இல்லையா? நடுமாடு 5 கொடுக்கல.
வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள், அதாவது முதல்ல பெரிய மாடு 4 சோடி கொண்டாங்க. ஒண்ணு ஒண்ணா வாங்க வாங்க, அடுத்தடுத்து வாங்க. மாட்டுகளை ஓரமா வச்சுக்கிறதுக்கு போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம. பெரிய மாடு வாங்க. தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம். சரி, மாட்டின் உரிமையாளர்கள் மட்டும் வாங்க. போக்குவரத்து கூட இடையூறா இருக்கு. மாட்டின் உரிமையாளர் வாங்க.
எங்க அண்ணே?
முதல் பரிசு ரூபாய் 30,014 மணலூர் மாவீரன் நெப்போலியன் குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
கொடி அவங்க இல்ல, வேற ஆளு. அதை வச்சிருங்க. எழுகை மட்டும் உங்களுக்கு.
இங்க பாருங்க,
அண்ணே, அவர் வாங்குறவரே தெரியலடா. வாங்குறவரே தெரியலடா. அண்ணே கிளம்புனே, இந்த பக்கம் வாங்க. அண்ணே இந்த பக்கம் வாங்க.
நீங்க நல்லா
வாங்குறவர் இங்கிட்டு வாங்க. சத்தியானே இங்கிட்டு வாங்க.
நல்லா ஒட்டி வா.
அப்படி வாங்க.
ஆ ஆ ஆ தம்பி கொஞ்சம் பின்னாடி.
சின்ன ஓபிலாபுரம் கேலக்சி ஸ்டூடியோ பரமசிவ தேவர் நினைவாக
ஐயா தம்பி கொஞ்சம் ரேஸ்.
பூதிபுரம் வேங்கை பிரதர்ஸ் இணைந்து அருண் பிரதர்ஸ் மணமேல்குடி இணைந்து முதல் பரிசினை 30,014 பெருமையோடு பெறுகிறது.
கொஞ்சம் ரேஸ். ஆ வா, கவரை கொடுங்க. அப்படி இங்க பாருங்க.
அவங்களுக்கு தான் வெயிட் பண்ணுங்க. கொடிக்கு வேற ஆளு.
கொடுத்தாச்சா? வெற்றி கோப்பை அப்படியே கொடுத்துருங்க. மாவீரன் நெப்போலியன் அவர்களின் குடும்பத்தார்கள் சார்பாக வழங்கி மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக பிரதிநிதி தண்டனை ஒரு சிறப்பு சீல்டு ஒன்றினை மணலூர் திரு ராமநாதன் ஐயா முன்னாள் எம்எல்ஏ நினைவாக வைரிவயல் ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர் கிராமத்தின் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அவங்களுக்கு தான், அவங்களுக்கு தான், எல்லாமே அவங்களுக்கு தான்.
அப்படி இங்க பாருங்க, அண்ணே இங்க பாருங்க.
கொடுத்தாச்சா? இப்ப எல்க பரிசு 2000. எல்க பரிசு கொடுங்க. எல்க பரிசு கொடுங்க 2000. வேட்டணி வயல் திரு எஸ் அண்ணாதுரை அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
இங்க வா, இங்க வா.
அது உங்களுக்கு தான். அப்படியே கப்ப இறங்குங்க, வாங்க கீழே வாங்க. அடுத்து ரெண்டாவது பரிசு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது பரிசு கையில வச்சுக்கோங்க. ரெண்டாவது பரிசு.
முதல் பரிசு தான் கொடுத்தாச்சு.
கொண்டா. வாங்குறதுக்கு ஒரு ஆள் இல்லையா?
நீ வாங்கிட்டு போப்பா.
வாங்கிட்டு போப்பா, அவ்வளவுதான்ப்பா.
முதல் பரிசு
கொடுத்தாச்சு, கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சுப்பா.
கேக்குறாங்க.
அடுத்த இரண்டாவது பரிசு ரூபாய் 25,014 திரு துறை சக்திவேல் தேவர் குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் வெள்ளூர். அதனை பெருமையோடு பெறுவது மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக Marungur Kumar, SP Pattanam, SMM Rafi SR மேல வாங்க. SP Pattanam மாட்டின் உரிமையாளர்கள் மட்டும் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு வழங்க பரவாயில்ல. எஸ்பி பட்டணம் மாணவ நகரி எஸ்பி பட்டணத்துக்கு யார் பரிசு வாங்குறா? எஸ்பி பட்டணம் வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. இரண்டாவது பரிசு ரூபாய் 25,014 வெள்ளூர் திரு துறை சக்திவேல் தேவர் குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார். மேல வாங்க.
தம்பி நீங்கள் மேலே வாங்க, வாங்க இங்கிட்டு வாங்க, சும்மா வாங்க மேலே. ப்ரைஸ் ஆ அப்படியே பாரு.
Cover cover
யார் வாராங்களா?
இல்ல, அவ்வளவு. அடுத்த மூன்றாவது பரிசு ரூபாய் 20,014 முத்துராஜபுரம் திரு சூனா வீரையா குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார். மேடைக்கு வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது இளையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன் சூனா வீரையா அம்பலம் குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அந்த கப்பு மூணாவது பரிசு. வாங்க வாங்க.
அண்ணே ஆ அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்கண்ணே.
அடுத்த நான்காவது பரிசு ரூபாய் 12,014 கண்டனி வயல் திரு KR Sethuraman sons குடும்பத்தார்களும் L Parthiban and sons குடும்பத்தார்களும் Sun electricals இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது திரையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா பிரதர்ஸ் வாங்க.
ம் ம் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கவரை வாங்கிக்கங்க. அடுத்த கொடிப்பரிசு 2014 நாகம்பால்புரம் மணலூர் திரு கே நீதிபதி அண்ட் சன்ஸ் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இளையராஜா கொடிப்பரிசு வாங்கிக்கங்க.
அவருக்கு தான் இளையராஜா கொடுத்துருங்க கொடி பரிசு.
அடுத்து நடுமாடு முதல் பரிசு ரூபாய் 25,014 பதினக்குடி ஐயா நிலக்கலார் சிவசாமி உடையார் குடும்பத்தார் சார்பாக வழங்கி சிறப்பிக்கிறார்கள். எட்டியத்தலை வீரமணி ஆண்டவர் TRK Muthiah Othapatti Jeganathan வாங்க.
மேல இருக்குது, அப்படியே கீழே வச்சே பிடிங்க, அவங்க பிடிக்கிற மாதிரி அப்படியே
கீழே இறங்கி கீழே வச்சு அவ்வளவுதான். வெற்றி கோப்பையினை திரு முத்துராஜாபுரம் ஆ முத்து அம்பலவன் சென்ஸ் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். நடுமாட்டிற்கான வெற்றி கோப்பையினை போங்க உள்ள வாங்கினேன். இந்த வர்ற இவங்க வர கோப்பை
அப்படியே இருப்பா இருப்பா, அவர் போட்டோ எடுத்து புடிங்க.
புடிச்சா ரெண்டு பேரும் சேர்ந்து புடிங்க.
அவங்கள போட்டோ எடுங்க, அவங்க தான் கோப்பை ஸ்பான்சர்.
ரைட்டு. பரிசு தொகையினை
பரிசு நீங்க வாங்க, கோப்பையை கீழே கொடுத்து விடுங்க.
எட்டியத்தலை வீரமணி ஆண்டவர் அவர்களுடைய மாடு. இப்ப எழுக பரிசு 2000 கொடுங்க. திரு மணமேல்குடி RA Kumaravel அவர்களும் கீரனூர் டி ராமையா அவர்களும் இணைந்து வழங்குகிறார்கள்.
அண்ணே ராமையா அண்ணே வாங்க, எழுங்க 2000. நீங்க வந்து வாங்கி கொடுங்க, முன்னாடி வாங்க, அப்படி
வாங்கி அவங்களுக்கு கொடுங்க. அடுத்து கொடிப்பரிசு 2000 அரையா ஊருக்கே கொடுத்துருங்க. கொடிப்பரிசு 2000 திரு கார்த்திகேயன் பிரதர்ஸ் மணலூர். ரைட்.
எடுத்தாச்சியா? எடுத்துட்டு
அடுத்த இரண்டாவது பரிசு 20,014 காக்கமலம் திரு எம் நெடுஞ்செழியன் சேர்வை குடும்பத்தார் அவர்களும் ஊராட்சி செயலாளர் மணலூர் திரு ஜி ராஜேஷ் கண்ணா BSc அவர்களும் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனை பெருமையோடு பெறுவது தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா மணமேல்குடி செல்வா பிரண்டர்ஸ். திருவண்ணாமலை சதீசனை யார் பரிசு வாங்கினா? செல்வா பிரண்டர்ஸ் தேனி எண்டிப்பட்டி. இந்த முடியாத
பேரு தான் உங்க பேர் போட்டு
பரிசுக்கு ஒரு மாட்டுக்காரருக்கு போகணும். ஐயா, இந்த வந்துட்டா அவங்க தான்.
ரைட்டு. அடுத்த கேள்வி கோப்பை வாங்கிருங்க. அடுத்து மூன்றாவது பரிசு 15,014 கீழனூர் இருப்பு மணமேல்குடி சேனா ரவிச்சந்திரன் சென்ஸ் வாங்க. அதனை பெருமையோடு வருகிற கே புதுப்பட்டி கே அம்பாள் மீமிசல் ரங்காட்சியம்மன் ஆர் கலையரசி நினைவாக.
அவங்க கோப்பை கொடுத்துட்டீங்களா? வாங்கிட்டாங்களா?
அப்படியே வச்சுக்கோங்க. கே புதுப்பட்டி கே அம்பாள் மீமிசல் ரங்காட்சியம்மன் பரிசு கொடுக்கணும். கே புதுப்பட்டி கே அம்பாள் மீமிசல் ரங்காட்சியம்மன் யார் பரிசு வாங்குறா? அடுத்து TN 49 இருக்கீங்களா? இருக்கு. ஒரு நிமிஷம் இருக்கு. ஓடி இருக்கீங்களா? இருக்கிறீங்க. உறுதிக்கோட்டை இருக்கிறீங்க. அப்படியே எழுதுங்க. கே புதுப்பட்டி.
பணம் கரெக்டாக வாங்கி போச்சுல? சரி சரி, அப்ப நீங்க போங்க மேல. நீங்க வாங்க, நீங்க வாங்க.
எண்டிப்பட்டி பழனிசாமி பாபுதேவர் இருக்கீங்களா? எண்டிப்பட்டி அண்ணே, எண்டிப்பட்டி பழனிசாமி பாபுதேவர்.
டிராபிக்ல மாட்டிக்கிட்டா.
இப்ப மூன்றாவது பரிசு இருக்கா கையில ஐயா? மூணாவது பரிசு இருக்கா? மூணாவது கே புதுப்பட்டி இல்லையா? அப்ப நான்காவது பரிசு கொடுங்க. TN 49 அதை அப்படியே வச்சுக்கோங்க கையில. நாலாவது பரிசு வாங்க. எம் மதியழகன் சென்ஸ் குடும்பத்தார்கள், எஸ் செல்வராஜன் சென்ஸ் குடும்பத்தார்கள் நாம பார்க்கிறோம். TN 49 king tiger நினைவாக அவங்களுக்கு கொடுங்க.
அப்படி இங்கிட்டு வா.
இவங்க பையன்.
யார் கொடுக்குறாங்களோ வாங்க. ஆ அப்படிங்க வாங்க.
ரைட்டு. அடுத்த ஐந்தாவது பரிசு ஓரியூர் எஸ் எஸ் விதி வாங்க. அஞ்சாவது பரிசு, அஞ்சாவது பரிசு சிறப்பு பரிசு விழா கமிட்டியின் சார்பாக வழங்கி சிறப்பிக்கிறார்கள் அவங்களுக்கு.
ம் இங்கே
ஒரு நிமிஷம் வாங்க, மேல வாங்க. பொய்யாளர் எண்ணிப்பட்டி வாங்க. ரைட்டு. அடுத்த ஆறாவது பரிசு உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் மேல வாங்க. சீவலப்பேரி துர்காம்பிகா நதியா பானு உங்களுக்கு. ஆமா, இப்ப பொய்யாளர் மேல வாங்க. எண்டிப்பட்டி யார் வாங்குறா பரிசு?
நீங்க வாங்க தம்பி. ஐயா அதை வச்சுக்கோங்க. மூணாவது
இந்தா இருக்கியா? இங்க பாருங்க.
கேள்விப்பட்டி கே அம்பாள் வந்தாச்சா?
அது மூணாவது பரிசை வச்சுக்கோங்க. வண்டியில இருந்தா சின்ன மாடு கவர் பிரிச்சுட்டா ஒன்னா இருக்கா? ஒன்னா தானே இருக்கு.
ரெண்டு செட்லயும் முதல் மாடு வாங்க. சிறிய மாட்டுல ரெண்டு செட்லயும் முதல் மாடு வாங்க. முதல் செட்ல இளையங்காடு MSM ஒன்றிய கழக செயலாளர் SM சீனியார் மேல வாங்க. ரெண்டாவது செட்ல பூக்கொள்ளை. பூக்கொள்ளை பூக்கொள்ளை யார் பரிசு வாங்கினா? பூக்கொள்ளை
இருங்க, பேசுறேன், முடியல, பேசுறேன்.
ரஹீமே. இது ஒரு செட்டு, இன்னொரு செட்டு இருக்குல்ல, ரெண்டு செட்டா பிரிச்சவங்கள பரிசு ஒண்ணா இருக்கு, அவங்க பிரிச்சுக்கிடுவா. பூக்கொள்ளை யார் பரிசு வாங்குறா? பூக்கொள்ளை கப்பு கொடுங்கள், கப்பு கொடுங்கள்.
ஒரு ஆளை அனுப்பிடுங்க.
பூக்கொள்ளை பூக்கொள்ளை.
பாப்பா ஒரு ஆள் நிக்கிறது பரிசு விடுற இடத்துல.
ஆ சரிண்ணா. ஆ எடுங்க.
முதல் பரிசு ரூபாய் 20,014 கடலத்தி கோட்டை RKG Ganesan ஒன்றிய கவுன்சிலர் அவர்களும், ஐயப்பன் செல்வி நினைவாக KAP Bala brothers Vellore அவர்களும், அம்மாப்பட்டினம் ஹமாது கறிக்கடை அவர்களும் இணைந்து வாங்கி சிறப்பிக்கிறார்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிட்டீங்களா?
கோப்பைக்கு கொடுத்த
ஏதாவது மாட்டுக்காரன் யாராவது ஒரு ஆள் எடுங்க.
பூக்கொல்லைக்கு கோப்பை.
இந்த கோப்பை தான் முதல் கோப்பை. கோப்பையினை திரு திராவிட முன்னேற்ற கழக கிளை செயலாளர் ஆர் விஸ்வநாதன் அவர்களும், ஆர் சின்னதுரை அவர்களும், டி தினேஷ் பிரதர்ஸ் பட்டாங்காடு அவர்கள் இணைந்து வாங்கி சிறப்பிக்கிறார்கள். கொடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க.
கொஞ்சம் கீழே இறங்கி. ஆ அப்படி பாரு. எல்லாம் இங்கே பாரு, நானே இங்கே பாரு நானே.
அண்ணா ஒரே நிமிஷம் இந்த தரேன், ஒரு இறங்கிருக்கோம்.
இப்ப அந்த மூணாவது பரிசு வச்சிருந்தோம் இல்லையா, அவங்க வந்துட்டாங்க, அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. மூணாவது பரிசு கொண்டாங்க, வந்தாரு இருந்தாரு. நடுவான மூணாவது பரிசு சே ரவிச்சந்திரன் சார் கீரனூர் உங்களுக்கு. ரைட், அவங்களுக்கு தான் கவர். அடுத்த இரண்டாவது பரிசு 15,014 பானாவயல் திரு எம் ரங்கசாமி சேர்வை அண்ட் சன்ஸ் வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது முதல் செட்டுல எண்டிப்பட்டி செல்வா பிரிண்டர்ஸ், இரண்டாவது செட்டுல வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்தசாரதி மேல வாங்க.
அவங்க ரெண்டு பேரும் தான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. ரெண்டு பேர்ல யாரோ ஒரு ஆள் எடுங்க.
வெட்டுக்காடுக்கு கோப்பை அவங்களுக்கு காட்டிருக்க. எண்டிப்பட்டி. ரைட். அடுத்து மூன்றாவது பரிசு 10,014 கீரனூர் திரு எஸ் சோமசுந்தரம் அவர்களும், ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் கருணாநிதி அவர்களும், எம் செந்தில்குமார் அவர்களும், ஆர் ராஜகோபால் அவர்களும் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள். முதல் சுற்றுல தேனி மாவட்ட டி ஓபிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக இருக்கிறார். டி ஓபிலாபுரம் சக்தி பிரதர்ஸ், தேனி மாவட்ட சக்தி பிரதர்ஸ். இரண்டாவது சுற்றுல வேலூர் 5 வேம்பு காளியம்மன் விளானூர் வைத்திலிங்க சேர்ந்த இருக்கிறியா. டி ஓபிலாபுரம்
வாழாம நீங்க வாங்க.
சக்தி பிரதர்ஸ், தேனி மாவட்ட ஓபிலாபுரம். யார் பரிசு வாங்குறா? சக்தி பிரதர்ஸ்.
மேல வாங்க தம்பி, எப்படியாங்க
ஹலோ, சரி, இந்த கொஞ்சம் இருங்க, அப்படியே பாருங்க. ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க. இந்த போட்டு போட்டு அது என் பேர் பி ரமேஷ், ஓபி வரல, பி ரமேஷ் கைட்டு மட்டும் கொடுங்க.
விடுங்க.
ஆமாம், தெரியல, நாங்களாம் ஒன்றும் எடுக்க போகல, என்னன்னு தெரியல. சரி, நான் ஒரு அரை மணி நேரம்
வேலூரைக்கு கோப்பை.
ஆமாம், பி ரமேஷ் நான் புடி புடி. சரி சார் கூப்பிட்றேன்.
ரைட். அடுத்த நான்காவது பரிசு ரூபாய் 5014 வெள்ளூர் திரு we Palaniandi Asari sons அவர்களும் திரு கணிசநாடு திரு we Veerakumar ஆசாரி நினைவாக இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள். முதல் செட்ல எஸ்பி பட்டணம் வாங்க. எம்எஸ்ஏ கறிக்கடை. இரண்டாவது சுற்றுல ஆணையூர் செல்வம் போலாம்.
எஸ்பி பட்டத்துக்கு ஆணையோ
ரெண்டு பேரும் உள்ள வாங்க.
ஐயா
இங்க பாருங்க, இங்க பாருங்க ஐயா, எல்லாம் இங்க பாருங்க.
யாராவது ஒரு ஆள் எடுங்க, ரெண்டு மாட்டுக்காரங்க. யாருங்கண்ணே? உங்களுக்கா? ஆணையூருக்கு போப்பேன்.
எஸ்பி பட்டணம் பாத்துக்கங்க. சேர்ந்தாப்புல வாங்கிக்கங்க. இப்ப எல்க பரிசு கொடுங்க 2000. ஆமா, மாந்தாங்குடி திரு பாலத்து பசங்க எம் ராமநாதன் ஏ பிரவீன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ரெண்டு செட்லையும் முதல் வாங்க. இடையங்காடு பூக்கொல்லை வந்து வெல்க பரிசு வாங்கிக்கங்க. இடையங்காடு பூக்கொல்லை.
அப்புறம் நீங்க யாருக்கு வாங்குறியா?
எழுக எழுக தான் கேட்டேன். எழுக இடையங்காடு பூக்கொல்லை. எழுகைக்கு 2000. இடையங்காடு பூக்கொல்லை மாப்பிள்ள வாங்க. இடையங்காடு பூக்கொல்லை யார் பரிசு வாங்குறா?
நீங்க வாங்கிட்டு கொடுங்க, அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேல வாங்க, அவர்கிட்ட கொடுங்க, ஒரு 1000 ரூபாய் எடுத்து தருவார். பார்த்து பார்த்து
முன்னாடி வாங்க. மாதாங்குடி பாலத்து பசங்க வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
நீங்க எடுத்துக்கிட்டு எனக்கு கொடுங்க, அப்புறம் நான் பூக்கடை கொடுக்குறேன்.
அடுத்த கொடி பரிசு 2014 வெள்ளூர் திரு எஸ் பொன்னையா தேவர் எம் சதீஷ்குமார் அவர்கள் வாங்க. கொடி பரிசு வந்து வாங்கிக்கிறேன். முதல் செட்டுக்கா கொடிக்கு. ரைட் ரைட். கொடி பரிசு வந்து வாங்கிக்கிறானே பிரகாஷ் அண்ணா உண்டு.
நீங்க யாருக்கு வாங்குறியா? எஸ்பி பண்ண பிரகாஷ்க்கு.
இன்னொன்னு இன்னொரு செட்டு அவர் வரல, எடுத்துட்டு கொடுங்க. நான் கொடுத்தாரு.
ஏன்டா 1000 ரூபாய் கொடுத்துருங்க? அவ்வளோதான் ஐயா, அவ்வளோதான்.